இந்த பக்கம் கர்நாடக முதல்வர், இந்த பக்கம் கேரள முதல்வர், இவர்கள் தமிழகத்திற்கு வருகை தருவதை எதிர்த்து நாமெல்லாம் ஏன் கருப்பு கொடி காமிக்கணும்? கருப்பு கொடி காமிக்கணும்னு ஏன் annamalai அவர்கள் சொல்றாங்க? இந்த பக்கம் தமிழக முதல்வர் விழுந்து விழுந்து அவர்களை உபசரிக்கிறாங்க. ஏன் உபசரிக்க கூடாதுன்னு நாம சொல்றோம்? கேரளால இருந்து மருத்துவ கழிவுகள், குப்பைகள் இல்ல, மருத்துவ கழிவுகளை தொடர்ந்து கொட்டி கொண்டிருக்காங்க. இதனால நம்ம தமிழக மக்களுக்கு பெரிய பெரிய நோய் உபாதைகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. குப்பையை கொட்டினாலே அதனால நிறைய நோய்கள் வரும். மருத்துவ கழிவுகளை கொட்டினா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? இதை தடுக்க துப்பு இல்ல. இந்த பக்கம் கர்நாடக முதல்வர் தண்ணீர் தமிழகத்திற்கு தரமாட்டோம் நேரடியாக சொல்றாங்க. இவர்களுக்கு இன்னைக்கு விருந்து உபசரிப்பு. அப்போ இப்படிப்பட்ட துரோகிகளை வைத்துக்கொண்டு நம்ம தமிழகத்தின் உரிமையை எப்படி தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காப்பாற்ற முடியும்? இதுக்கு தான் நாங்க கருப்பு கொடி காமிச்சோம்.
கபட வேஷம் போடாதே, வழி இல்லை, வழி இல்ல, ஆட்சி நடத்த வழி இல்ல, வழி இல்ல, வழி இல்ல, ஆட்சி நடத்த வழி இல்ல, திமுகவுக்கு வழி இல்ல. கூட்டம் போடும் திமுக அரசே, காவிரி நீருக்கு கூட்டம் போட்டாயா? கூட்டம் போடும் திமுக அரசே, முல்லை பெரியார் அணைக்கு கூட்டம் போட்டாயா? திராவிட அரசே, திமுக அரசே, திராவிட அரசே, திருட்டு திமுக அரசே, கொள்ளையில் இருந்து தப்பிக்க திமுக போடும் நாடகம், கொள்ளையில் இருந்து தப்பிக்க திமுக போடும் நாடகம், கைதிலிருந்து தப்பிக்க திமுக போடும் நாடகம், திகார் செயலுக்கு போக வேண்டிய திராவிட கைக்கூலிகளே, உங்களுடைய ஆட்டம் வெகு தொலைவில் இல்லை. உங்கள் ஆட்டம் annamalai ஆட்டம், உங்கள் ஆட்டம் annamalai ஆட்டம். ஏமாற மாட்டார்கள், ஏமாற மாட்டார்கள், தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள், ஏமாற மாட்டார்கள், ஏமாற மாட்டார்கள், தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள். பாரத் மாதா கி. கபட நாடகத்தை கொண்டு தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள். திருட்டு.